காணொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். S.அபினேகா, பனிரெண்டாம் வகுப்பு, கல்வி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் மாவட்டம். அபிநேகா வரைந்திருக்கக்கூடிய ஓவியங்கள் மிகவும் அழகாக இருக்கின்றது. இன்று அவர் வரைந்திருக்கும் ஓவியம் வண்ணத்துப்பூச்சி. அந்த ஓவியத்தை பார்த்து நாம் அபிநேகாவை வாழ்த்துவோம் மற்றும் வண்ணத்துப்பூச்சியை பற்றிய சில அரிய தகவல்களை அறிந்து கொள்வோம். வண்ணத்துப்பூச்சிகளில் சுமார் பத்தாயிரம் இனங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு இன வண்ணத்துப்பூச்சியும் அதன் இனத்திற்கென்று உள்ள ஒரு செடியின் இலையில்தான் முட்டையிடும். பத்தாயிரம் இன வண்ணத்துப்பூச்சிகள் முட்டையிட வேண்டுமானால் பத்தாயிரம் வகையான செடிகள் தேவைப்படும். தவறி போய் கூட ஒரு வண்ணத்துப்பூச்சி மற்ற இன வண்ணத்துப்பூச்சிக்கு உரிய செடியில் முட்டையிட்டு விடாது. ஒரு பெண் வண்ணத்துப்பூச்சி அதன் முட்டைகளில் ஏதும் அழியாமல் இருந்தால் மூன்று ஆண்டுகளில் சுமார் நூறு கோடி வண்ணத்துப்பூச்சிகளை தோற்றுவிக்கும். வண்ணத்துப்பூச்சியிட்ட முட்டை புழுவாகி கூட்டுப்புழுவாகி பிறகுதான் அழகிய வண்ணத்துப்பூச்சி ஆகிறது. கூட்டுப்புழுவாவதற்கு முன் உள்ள கம்பளிப்பூச்சி தன் குறைந்த வாழ்நாளில் தன் உடல் எடையைப் போல் சுமார் ஐம்பதாயிரம் மடங்கு இலைகளை அரித்து தின்றுவிடும். அருவருப்பான கம்பளிப்பூச்சி அழகிய வண்ணத்துப்பூச்சியாக மாறுகின்றது என்றால் அது இயற்கையின் அதிசயம்தான். குழல் போன்ற உறுப்பை பூக்களில் செலுத்தி தேனை உறிஞ்சுகிறது வண்ணத்துப்பூச்சி. இருநூறு துளி நீரில் ஒரு துளி சர்க்கரையை கலந்தால் மனிதனால் அதை உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் வண்ணத்துப்பூச்சிகள் மூன்று லட்சம் துளி நீரில் ஒரு துளி சர்க்கரையை கலந்தால் கூட அதை உணர்ந்து கொள்கின்றன. வண்ணத்துப்பூச்சிக்கு நல்ல பார்வை திறன் உண்டு. அதன் விழிகள் பனிரெண்டாயிரம் கூட்டுக்கண்களை கொண்டது. பூக்களின் அழகை பார்த்து கொண்டே இருக்கலாம். அதுபோல பூக்களில் தேனை அருந்திவிட்டு பறக்கும் அழகான வண்ணத்து பூச்சிகளையும் பார்த்து கொண்டே இருக்கலாம். வண்ணத்தில் மட்டுமல்ல, அதன் வடிவத்திலும் எத்தனையோ அதிசயங்கள் இருக்கின்றன. குறுகிய தகவல் வழங்கியவர் இரா Kalaiyarasi, பாப்பிரெட்டிப்பட்டி. நன்றி.